மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நண்பர்களே, மனித வாழ்விலே நன்மையும் தீமையும் மகிழ்ச்சியும் இன்னலும் கலந்தே இருக்கின்றன. அந்த இரண்டு பகுதிகளும் நிறைந்த இந்த வாழ்க்கையிலே நாம் எப்படி நடைபோட்டு வெற்றி பெறுவது என்பதை சார்லஸ் டிக்கன்ஸ் என்ற அறிஞர் இதோ ஒரு சொற்றொடர் மூலம் இங்கு நமக்கு விளக்கி கூறுகிறார். Reflect upon your present blessings, of which every man has many, and not on your past misfortunes, of which all men have some. அதாவது, உன் வாழ்வில் தற்போதுள்ள மிகுதியான ஆசைகளை நினைத்துப்பார். உன் கடந்த காலத்தில் எல்லா மனிதருக்கும் இருந்தது போலவே உனக்கும் இருந்த இன்னல்களை நினைத்து பார்க்காதே. நண்பர்களே, மனித வாழ்விலே இன்னல், நன்மை, துன்பம், இன்பம் என்று இரண்டும் கலந்தது. இந்த இடத்திலே ஒரு சிறிய உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். நமக்கு இரண்டு கண்கள். இந்த இரண்டு கண்களுமே ஒரே ஒரு காரியத்தை, ஒரே ஒரு பொருளை பார்த்து இது இந்த பொருள் என்று சொல்ல முடிகிறது. நினைத்து பாருங்கள், ஒரு கண் இப்படிதான் பார்க்கும், இன்னொரு கண் இப்படிதான் பார்க்கும் என்றால் எந்த பொருளையும் நாம் சரியாக அடையாளம் காண முடியாமற் போய்விடும். அதே போலதான் இங்கே உன் வாழ்வில் தற்போதுள்ள மிகுதியான ஆசைகளை நினைத்துப்பார். எனக்கு நல்ல உடல் நலம் இருக்கிறது, நண்பர்கள் இருக்கிறார்கள், எனக்கு தேவையான அளவு பாதுகாப்பு இருக்கிறது, உணவு இருக்கிறது, தங்க வீடு இருக்கிறது, இப்படி என் கடவுள் கொடுத்திருக்கிற நன்மைகள் அனைத்தையும் நினைத்துப்பார். அப்போது மகிழ்ச்சியாக இருப்பாய். அதற்கு பதிலாக கடந்த காலத்திலே இந்தந்த இன்னல்களை எல்லாம் நான் அனுபவித்தேன், இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன், இப்படி யாருமே என்ன பார்க்கல, யாருமே எனக்கு உதவி செய்யல என்று அந்த கடந்த காலத்து இழப்புகளை பற்றியே நாம் நினைத்து கொண்டிருப்போம் என்றால் இன்றைக்கு இருக்கிற நன்மையை என்னால் பார்க்க முடியாமல் போய்விடும். எனவேதான் ஒற்றை பார்வையிலே நான் இரண்டு கண்களும் சேர்ந்து நன்மையே பார்க்கின்றன. அப்போது என் வாழ்க்கையிலே எப்போதும் மகிழ்ச்சி இருக்கும். ஏனென்றால் நன் வாழ்விலே நன்மைகள் இருப்பது போல கடந்த காலத்திலே நமக்கும் பல தீமைகள் இன்னல்கள் இருந்தன. நமக்கு மட்டுமல்ல, எல்லா மனிதர்களுக்கும். ஆனால் அவையெல்லாம் கடந்து போய்விட்டது. இன்று இருப்பது எனக்கு முன்னால் நன்மைகள். எனவே அந்த நன்மைகளையே பார்க்கிற அந்த மனநிலையை நாம் பெற்றுக்கொண்டோம் என்றால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள்.